அன்பு சகோதர சகோதரிகளே நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இறையடி எய்தினார் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம் உரோமையின் ஆயிரான திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இன்று காலை இத்தாலி நேரப்படி ஏழு முப்பத்தி ஐந்து அளவில் விண்ணக தந்தையின் இல்லம் திரும்பினார் தமது வாழ்க்கை முழுவதையும் கடவுளின் பணிக்காகவும் திரு அவையின் பணிக்காகவும் முழுமையாக தன்னை அர்ப்பணித்தவர் நற்செய்தியின் மதிப்பீடுகளான நம்பிக்கை தியாகம் மற்றும் அனைவரின் மீது அன்பு குறிப்பாக சமுதாயத்தில் ஏழைகள் ஒதுக்கப்பட்டவர்களின் மீது தனிப்பட்ட அன்பு காட்ட நமக்கு தந்தவர் திருத்தந்தை அவர்களின் உண்மையான சீடத்துவ வாழ்விற்கு நாம் நன்றி கூறுவோம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் ஆன்மா மூவரு கடவுளின் அளவிட முடியாத இரக்கத்தில் நித்திய இளைப்பாற்றி அடைய மன்றாடுவோம்